இன்றைக்கி ஃப்ரைடே. நேற்று வந்து என் ஃபோன் உடஞ்சனால நேற்று எந்த வீடியோவும் எடுக்கவும் முடியல, அப்லோட் பண்ணவும் முடியல. இன்றைக்கி தான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணேன் முந்தா நேற்று எடுத்த வீடியோவே. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு தோசை மாவு எதுவுமே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை மாவு கரைச்சி வச்சுட்டா தோசை ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு நான் அதை தான் கரைச்சி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பும் முட்டைக்கோஸ் இருந்தது. அது பல நாளாக அந்த முட்டைக்கோஸ் இருக்குது. சரி அதை வந்து பொரித்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நேற்று என் காய் வாங்குறக்கா போயிருந்தேன். அப்போது கடைக்காரன்ட்ட சொன்னேன், கத்திரிக்காய் வெண்டைக்காய் பீன்ஸ் அவரைக்காய் நாலும் சேர்த்து 1/4 கிலோ கொடுங்கண்ணேன்னு சொன்னோன்னா அந்த அண்ணன் சிரிச்சிட்டாரு. என்னம்மா அப்படி இப்படி கேட்குறீங்க அப்படின்னு. இல்லைண்ணா நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம், காய் 1/4 கிலோ வாங்கினா வீணாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லைம்மா அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. சரின்னு இந்த வெண்டைக்காய் 1/4 கிலோ வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. புளிக்குழம்புக்கு ஒரு 6 தான் போட்டேன், அதுவே அதிகமாக தான் இருந்தது. என்ன பண்ணுறது, 2 பேருக்கு எவ்வளோ காய் வாங்குறதுன்னு எனக்கும் தெரியல. எல்லாத்துலேயும் 1/4 கிலோ 1/4 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் அது தீர்றதுக்கே 2 வாரம் ஆயிரும் போல். இந்த வெண்டைக்காய் பாதி வெண்டைக்காய் இருக்குது, அது ஒரு நாளைக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சிட்டேன். நான் எங்கள் வீட்டு சைட்லாம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு வைப்பாங்க. ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு பார்த்திங்கன்னா அதை வதக்க மாட்டாங்க, அப்படியே அந்த வளவளப்பு தன்மையோடு வந்து குழம்பு வச்சுறாங்க. அந்த எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கல. அதே மாதிரி எல்லா குழம்புலையும் வெண்டைக்காய் குழம்புலேருந்து புளிக்குழம்பு வரைக்கும் தேங்காய் அரைச்சி ஊற்றுறாங்க. அந்த எனக்கு எங்கள் வீட்டு சைடில் வந்து நண்டு குழம்புக்கு மட்டும்தான் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க, அது மட்டும் தான் எனக்கு தெரியும். இன்றைக்கி வந்து நான் என்னோடய ஸ்டைலில் எங்கள் வீட்டில் எப்படி வைப்பாங்களோ அது மாதிரி தான் நான் வெண்டைக்காய் குழம்பு வச்சுருந்தேன். வைக்கும்போது நல்லா தண்ணியை ஊற்றி நிறையா தான் வச்சுருந்தேன். அதை ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டியோட சட்டியாக காஞ்சி போய் கிடந்துச்சு. அது பெசறதுக்கே ஒரு பாடாகி போச்சு. என்ன இவ்வளோ தான் இருக்குது சொல்லிட்டு எல்லாத்தையும் மொத்தமாக முக்கால்வாசி என் ஹஸ்பண்ட் போட்டே பிசைஞ்சிட்டேன். அப்படி பிசைஞ்சு பத்தாத மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது?